வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் செவ்வியல் உலகம் பாடத்தில் தரப்பட்டுள்ள பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, டேஷ் என்ற கிரேக்க நகர அரசு பாரசீகர்களை இறுதி வரை எதிர்த்து நின்றது. விடை, ஏதென்ஸ் என்ற கிரேக்க நகர அரசு பாரசீகர்களை இறுதி வரை எதிர்த்து நின்றது. இரண்டு, கிரேக்கர்களின் மற்றொரு பெயர் டேஷ் ஆகும். கிரேக்கர்களின் மற்றொரு பெயர் ஹெலனியர்கள் ஆகும். விடை ஹெலனியர்கள். மூன்று, ஹன் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் டேஷ் ஆவார். விடை ஹன் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் லியூ பங் ஆவார். நான்கு, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமாக இருந்த ரோமானிய ஆளுநர் டேஷ் ஆவார். போண்டியஸ் பிலாத்து ஆவார். விடை போண்டியஸ் பிலாத்து. ஐந்து, பெலப்பனேசிய போர் டேஷ் மற்றும் டேஷ் ஆகியோர்களுக்கிடையே நடைபெற்றது. சரியான விடை ஸ்பார்டா மற்றும் ஏதென்ஸ் நகரவாசிகள் ஆகியோர்களுக்கிடையே நடைபெற்றது. Third option. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, கிரேக்கர்கள் டேஷ் என்ற இடத்தில் பாரசீகர்களை தோற்கடித்தனர். விடை கிரேக்கர்கள் மராத்தான் என்ற இடத்தில் பாரசீகர்களை தோற்கடித்தனர். இரண்டு, ரோமானிய குடியரசில் ஏழை விவசாயிகளுக்கு ஆதரவாக இருந்தவர் டேஷ். இப்படி கேட்டிருக்காங்க. ரெண்டு பேர் இருக்காங்க, அதனால இருந்தவர்கள்னு கேட்டிருக்கலாம். எப்படி எழுதலாம்? ரோமானிய குடியரசில் ஏழை விவசாயிகளுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் கிராக்கஸ் சகோதரர்கள். இப்படி எழுதலாம். அவங்களுடைய பெயரை எழுதணும் அப்படின்னா இரண்டு பேர்னு சொன்னேன் இல்லையா? டைப்ரியஸ் கிராக்கஸ் இது ஒருத்தருடைய பேரு, காரியஸ்டோ கிராக்கஸ்ங்கிறது இன்னொருத்தருடைய பேரு. டைப்ரியஸ் கிராக்கஸ், காரியஸ்டோ கிராக்கஸ். அடுத்தது மூன்று, டேஷ் வம்சத்தினரின் ஆட்சியின் போதுதான் பௌத்தம் இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு வருகை தந்தது. விடை ஹன் வம்சத்தினரின் ஆட்சியின் போதுதான் பௌத்தம் இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு வருகை தந்தது. விடை ஹன். நான்கு, டேஷ் ஐரோப்பாவின் மிக நேர்த்தியான கட்டிடம். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தா பார்த்து அதுக்கேத்த மாதிரி உச்சரிக்கணும், சரிங்களா? புனித சோபியா ஆலயம் ஐரோப்பாவின் மிக நேர்த்தியான கட்டிடம். அடுத்தது ஐந்து, டேஷ் மற்றும் டேஷ் ரோம நீதிபதிகள் ஆவார்கள். பொதுவாக நீதிபதி பதவியை கான்சல் அப்படிங்கிற பெயர்ல குறிப்பிடுறாங்க. இந்த பாடத்துல வர நீதிபதிகளுடைய பெயர்களை நாம எப்படி குறிப்பிடலாம்னா, மாரியஸ் மற்றும் சுல்லா ரோம நீதிபதிகள் ஆவார்கள். இப்படி விடை எழுதலாம், சரிங்களா?
அடுத்தது சரியான கூற்றினை தேர்வு செய்க. முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? கிரீஸின் மீதான முதல் பாரசீக தாக்குதல் தோல்வியடைந்தது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். இரண்டு, ரோம பேரரசின் வீழ்ச்சிக்கு ஜூலியஸ் சீசர் ஒரு காரணமாயிருந்தார். இது தவறு. ரோம பேரரசின் வீழ்ச்சிக்கு ரோமுலஸ் அகஸ்டர் தான் ஒரு காரணமாக இருக்காரு. ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. அடுத்தது மூன்றாவது கூற்று, ரோமின் மீது படையெடுத்த கூட்டத்தினர் பண்பாட்டில் மேம்பட்டவர்களாக கருதப்படுகின்றனர். இது தவறு. ஏன்னா அவங்க பண்பாட்டில் பின்தங்கியவர்களாகத்தான் கருதப்பட்டனர். ஆக கொடுக்கப்பட்ட கூற்று இங்கே தவறானது. கடைசி கூற்று என்ன? பௌத்த மதம் ரோம பேரரசை வலுவிழக்க செய்தது. இந்த கூற்றும் தவறுதான். ஏன்னா கிறிஸ்தவ மதம்தான் ரோம பேரரசை வலுவிழக்க செய்தது. ஆக இங்கே எது சரியான விடை? முதலில் தரப்பட்ட கூற்று மட்டுமே சரி இல்லையா? அப்போ ஆ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஒன்று சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி. இதுலயும் அதே மாதிரி நான்கு கூற்றுகள் தரப்பட்டிருக்கு. முதல் கூற்று என்ன? யூக்ளிட் கோள்கள் மற்றும் நட்சத்திரங்கள் எவ்வாறு நகர்கின்றன என்பது குறித்து ஒரு மாதிரியை உருவாக்கினார். இந்த கூற்று தவறு. ஏன்னா யூக்ளிட் உருவாக்கல, தாலமி தான் உருவாக்கினார். அதனால் இதனை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கூற்று, எட்ரூஸ்கர்களை முறியடித்து ரோமானியர்கள் ஒரு குடியரசை நிறுவினர். இதுவும் தவறு. ஏன்னா கிராக்கஸ் சகோதரர்களின் உயிர் தியாகத்தால் தான் ரோமானியர்கள் ஒரு குடியரசை நிறுவினார்கள். ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. அடுத்தது மூன்றாவதாக என்ன கொடுத்திருக்காங்க? அக்ரோபோலிஸ் புகழ்பெற்ற அடிமை சந்தையானது. இதுவும் தவறு. ஏன்னா அக்ரோபோலிஸ் என்பது புகழ்பெற்ற அழகான ஒரு நகரம், மலை மீது அமைந்துள்ள ஒரு நகரம், குன்றின் மீது அமைந்துள்ள ஒரு நகரம். எது அடிமை சந்தைனா டெலாஸ் தீவு தான் அடிமை சந்தை. ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. அடுத்தது கடைசி கூற்று என்ன? ரோமும் கார்த்தேஜும் கிரேக்கர்களை துரத்துவதற்கு ஒன்றிணைந்தன. ஆமாம், இரண்டும் ஒன்றிணைந்தது உண்மை. ஆக இந்த கூற்று சரி. இப்போ நான்கு கூற்றுல கடைசியாக கொடுக்கப்பட்ட கூற்று மட்டும்தான் சரி. அப்போ இ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, நான்கு சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது மூன்று. முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? பட்டு வழித்தடம் ஹன்வம்ச ஆட்சியின் போது மூடப்பட்டது. இது தவறு. ஏன்னா பட்டு வழித்தடம் ஹன்வம்ச ஆட்சியின் போது மீண்டும் திறக்கப்பட்டது. இதுதான் சரி. ஆக கொடுக்கப்பட்ட கூற்று இங்கே தவறானது. அடுத்தது இரண்டாவது கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? வேளாண் குடிமக்களின் எழுச்சி ஏதேனிய குடியரசுக்கு அச்சத்தை கொடுத்தது. இதுவும் தவறு. ஏன்னா வேளாண் குடிமக்களின் எழுச்சி ரோம குடியரசுக்கு அச்சத்தை கொடுத்தது. ஆக இங்கே கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. அடுத்தது மூன்றாவது என்ன கொடுத்திருக்காங்க? விர்ஜில் எழுதிய ஆனைட் ரோம ஏகாதிபத்தியத்தை புகழ்வதாய் அமைந்தது. ஆமா, கொடுக்கப்பட்ட இந்த கூற்று சரிதான். அடுத்தது கடைசியா ஸ்பார்டகஸ் ஜூலியஸ் சீசரை கொன்றார். இந்த கூற்று தவறு. ஏன்னா ஜூலியஸ் சீசரை கொன்றது யாரு அப்படிங்கிறது இன்னை வரைக்குமே ஒரு குழப்பமான ஒரு பதிலாக தான் இருக்கு. இருந்தாலும் புரூட்டஸ், காசியஸ் இவங்கெல்லாம் தான் ஜூலியஸ் சீசரை கொன்றாங்க அப்படின்னு பெரும்பாலானோர் சொல்றாங்க. ஆனா இங்க ஸ்பார்டகஸ் தான் ஜூலியஸ் சீசரை கொன்றார்னு இருக்கு. கொடுக்கப்பட்ட இந்த கூற்றானது தவறு. எதை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, மூன்று சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அது மட்டும்தான் இங்கே சரியான விடை. அடுத்தது நான்கு. இங்கேயும் நான்கு கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? ரோம பேரரசர் மார்க்கஸ் அரேலியஸ் ஒரு கொடுங்கோலன். இந்த கூற்று தவறு. ஏன்னா இவங்க சொல்ற மாதிரி அவர் கொடுங்கோலன் இல்லை, அவர் நல்லவரா தான் வாழ்ந்திருக்காரு. அதனால் கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது ரெண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? ரோமுலஸ் அரிலிஸ் ரோமானிய வரலாற்றில் மிக மெச்சத்தக்க அரசர். இந்த கூற்றும் தவறு. ஏன்னா மார்க்கஸ் அரிலிஸ் தான் ரோமானிய வரலாற்றில் மிகவும் மெச்சத்தக்க அரசரா இருக்காரு, ரோமுலஸ் அரிலிஸ் கிடையாது. சரிங்களா? கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கூற்று என்ன தந்திருக்காங்க? பேபியஸ் ஒரு புகழ்பெற்ற ஒரு கார்த்தேஜிய படைத்தலைவர் ஆவார். இதுவும் தவறு. ஏன்னா பேபியஸ் கிடையாது, ஹன்னிபால் தான் வந்து புகழ்பெற்றவர். ஹன்னிபால் ஒரு புகழ்பெற்ற கார்த்தேஜிய படைத்தலைவர் ஆவார். இப்படி இருந்திருந்தா நாம சரி என்று எழுதலாம். ஆனா பேபியஸ்னு கொடுத்திருக்காங்க, அதனால் கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். கடைசியா என்ன கொடுத்திருக்காங்க? வரலாற்றாளராக லிவியை விட டாசிட்டஸ் மதிக்கத்தக்கவர். இது சரிதான். ஏன்னா லிவி வந்து உரைநடை ஆசிரியர், டாசிட்டஸ் தான் வரலாற்றாளர். சரிங்களா? ஆக கொடுக்கப்பட்ட கூற்று சரி. இப்போ கீழே கொடுக்கப்பட்டதுல எதை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? இ ஆப்ஷன், கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, நான்கு சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். ஏன்னா நான்காவது மட்டும்தான் சரி, மற்ற மூன்றும் தவறானவை. அடுத்தது ஐந்து. முதலாவதா என்ன கொடுத்திருக்காங்க? பௌத்த மதம் ஜப்பானிலிருந்து சீனாவிற்கு பரவியது. இது தவறு. ஏன்னா பௌத்த மதம் இந்தியாவிலிருந்து தான் சீனாவிற்கு பரவியது. கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறு. அடுத்தது இரண்டு. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பின்னர் புனித தோமையார் கிறிஸ்தவ கொள்கைகளை பரப்பினார். இதுவும் தவறு. அதாவது புனித தோமையார் கிறிஸ்தவ கொள்கைகளை பரப்பினார் தான், ஏன்னா அவரு இயேசுவினுடைய சீடர். ஆனா அந்த ஆங்கிள் இவங்க இந்த கேள்வியை கேட்கல. இயேசுவின் சீடருங்கிற முறையில அவர் வந்து அதுக்கப்புறமா கிறிஸ்தவ கொள்கைகளை பரப்புறாரு. அந்த ஆங்கிள் இவங்க கேட்கல. அவர் இறந்த பிற்பாடு உடனடியா யார் பரப்பினாங்க அப்படிங்கிற வகையில கேட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது புனித பால் தான் வந்து அதை செய்யறாரு. அதனால் கொடுக்கப்பட்ட கூற்று இங்கே தவறானது. அடுத்தது மூன்று. ஐரோப்பாவில் புனித சோபியா ஆலயம் மிக நேர்த்தியான கட்டிடமாகும். ஆமாம், இந்த கூற்று சரிதான்.
அடுத்தது நான்கு, டி ராஜன் ரோமனின் மோசமான சர்வாதிகாரிகளில் ஒருவராவார். இதுவும் தவறு. ஏன்னா அவர் மோசமானவர் கிடையாது, அவர் திறமையானவராகவும் சிறந்தவராகவும் தான் இருக்கிறார். அதனால் கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறு. இப்போ நாம எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? மூன்றாவதா தந்திருக்காங்க இல்லையா, மூன்று சரி, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது பொருத்துக. அக்ரோபொலிஸை பாதுகாக்கப்பட்ட நகரத்தோடு பொருத்தலாம், பிளாட்டோவை தத்துவ ஞானியோடு பொருத்தலாம், மாரியஸை கான்சலோடு பொருத்தலாம், ஜிஎஸ் அதாவது ஜிஎஸ்னா கோயிலை குறிக்கும், ஜிஎஸ்ஐ ஏதன்ஸோடு பொருத்தலாம், எபிக்யூரஸ் எது பொருந்தாம பாக்கி இருக்கு? பொருள் முதல்வாதி இல்லையா, அதோட கொண்டு போய் இதை பொருத்திடலாம். அடுத்தது சுருக்கமான விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? ரோமானிய அடிமை முறையை பற்றி எழுதுக. எழுபத்தி மூன்றாவது பக்கத்துல ரோமில் போர்க்கைதிகள் அடிமைகளாக ஆக்கப்பட்டனர் இப்படி ஒரு பத்தி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த இடத்துல இதற்கான விடையை ஆரம்பிச்சு எட்டாவது வரைக்கும் வரணும். அதாவது எண்ணிக்கை பெருக தொடங்கியது இப்படி முடியுது இல்லையா, அது வரைக்கும் எழுதணும். எழுதிட்டு அதுக்கப்புறமா அதே பத்தியில கீழிருந்து மேல ஏழாவது வரைக்கும் போனீங்கன்னா அடிமைகளின் உழைப்பால் சுதந்திர மனிதர்கள் வேலை வாய்ப்பை இழந்து வறியவர்களாயினர். பல ஏழை விவசாயிகள் தங்கள் குழந்தைகளை கைவிட நேர்ந்தது. அக்குழந்தைகளும் இறுதியில் அடிமை சந்தையை வந்தடைந்தனர். இது வரைக்கும் எழுதணும். ஒரே பத்தியில ரெண்டு இடத்துல பாயிண்ட்ஸ் எடுத்துட்டீங்களா, இதை ரெண்டையும் எழுதுங்க. உங்களால முடிஞ்சதுன்னா அதுக்கும் கீழே கட்டத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க, அதையும் எழுதிடுங்க. ரோம் அரசுக்கு அதிக வருவாயை அள்ளி கொடுத்தது அடிமை வியாபாரமாகும். டெலாஸ் தீவு மிகப்பெரிய அடிமை சந்தையாக மாறியது. இதையும் எழுதலாம். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, கான்ஸ்டன்டைனின் முக்கிய பங்களிப்பை சுட்டிக்காட்டுக. எழுபத்தி எட்டாவது பக்கத்துல மேல இருக்கு பாருங்க, அதாவது பைசாண்டியம்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கு மேல ஒரு பத்தி இருக்கு இல்லையா, அங்க இருக்கு பாருங்க. ரோமானிய பேரரசர்களின் ஒருவரான கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவராக மாறியதால் கிறிஸ்தவம் பேரரசின் அரசு மதமாயிற்று. இப்படி இருக்கு இல்லையா, இதை எடுத்து எழுதலாம். ஆனா இது ரொம்ப சின்னதா இருக்கு இல்லையா, அதனால இதையே கொஞ்சம் பில்டப் பண்ணி எழுதுற மாதிரி கொடுத்துருக்கேன், பாத்துக்கோங்க, ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கான்ஸ்டன்டைன் என்பவர் ரோமானிய பேரரசர்களில் ஒருவராவார். இவர் பின்னாளில் கிறிஸ்தவராக மாறினார். அதனால் கிறிஸ்தவ மதம் அரசு மதமாக மாறியது. மேலும் நாடு முழுவதும் பரவியது. இவைகளே கான்ஸ்டன்டைனின் முக்கிய பங்களிப்பாகும். அடுத்தது மூன்றாவது கேள்வி, கார்த்தேஜ் ஹன்னிபால் குறித்து நீ அறிவது என்ன? எழுபத்தி நான்காவது பக்கத்துக்கு வாங்க. இங்க கட்டம் போட்டு ஒரு செய்தி கொடுத்திருக்காங்க இல்லையா, ஹன்னிபால்னு படமும் கொடுத்திருக்காங்க பாருங்க.
அந்த கட்டத்துக்கு வந்தீங்கன்னா அதுல ஏழாவது வரியிலிருந்து ஆரம்பிக்கணும். இதற்கான விடையை ஏழாவது வரியில ஆரம்பிச்சு அந்த பத்தி முடிய எழுதணும். எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும்னா, கார்த்தேஜ் ஹன்னிபால் என்ற தளபதியை அனுப்பி வைத்தது. ரோமின் படையை தோற்கடித்த அவர் இத்தாலியின் பெரும்பகுதியை பாலைவனமாக்கினார். இப்படி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிச்சு அந்த பத்தி முழுவதுமாக எழுதணும். அதாவது இதன் பின்னர் மேலே உலகில் நிகரற்ற சக்தியாக ரோம் மாறியது, இது வரைக்கும் எழுதணும். சரிங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, ஹன் பேரரசின் செழிப்பிற்கான காரணங்கள் யாவை? எழுபத்தி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. ஹன் அரச வம்சமும் சீன பகுதிகளின் விரிவாக்கமும்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற பக்தியிலிருந்து ஆரம்பிக்கணும். அங்க மேலிருந்தே ஆரம்பிக்க வேண்டாம், கீழே வாங்க. கீழே முடியிற இடத்துல ஒரு ரெண்டு வரி மேல போங்களேன். ஹன் பேரரசு மீண்டும் ஒரு முறை பட்டு வணிக வழித்தடத்தை வணிகத்திற்காக திறந்துவிட்டது. பெருமளவிலான ஏற்றுமதி பண்டங்கள், முக்கியமாக பட்டு ரோம பேரரசை சென்றடைந்தன. இதை எழுதுங்க. அதுக்கப்புறமா கட்டத்துல கொடுத்துருக்காங்க, அது வேண்டாம், விட்டுடலாம். கீழே வந்தீங்கன்னா இன்னொரு பேராகிராஃப் ஆரம்பிக்குது பாருங்க. வடபகுதியில் பல முரட்டுத்தனமான தங்களுக்குள் பகைமை கொண்ட ஆளும் வகுப்பினரின் கைவினைஞர்களும் கால்நடை மேய்ப்பவர்களும் குதிரைகளுக்கான காப்பு கவசம், சேணம், குதிரையில் பயணிப்போர் பாதங்களை வைத்துக் கொள்வதற்கான அங்கவடி போன்ற புதிய நுட்பங்களையும் பாலங்கள் கட்டுதல், மலைப்பகுதிகளில் சாலை அமைத்தல், கடற்பயணம் செய்தல் ஆகியவற்றுக்கான தொழில்நுட்பங்களை கொண்டு வந்தனர். கிறிஸ்தவ சகாப்த துவக்கத்தில் இவர்களது புதிய தொழில்நுட்பங்களால் ஹன் பேரரசு பரப்பளவிலும் செல்வ செழிப்பிலும் ரோமுக்கு நிகராக நின்றது. இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, புனித சோபியா ஆலயம் பற்றி எழுதுக. எழுபத்தி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கீழே பாத்தீங்கன்னா, அதாவது எழுபத்தி ஏழாவது பக்கத்துல கீழே தனியா கட்டம் கட்டி படத்தோட கொடுத்துருக்காங்க பாருங்க. புனித சோபியா ஆலயம்னு டைட்டில் இருக்கா, அதுக்கும் கீழே இருக்கிற அந்த பத்தி முழுவதுமாக எடுத்து எழுதலாம். அடுத்தது விரிவான விடையளி. முதல் கேள்வி, ஏதென்ஸின் எழுச்சி, வளர்ச்சி ஆகியவற்றையும் அதன் சிறப்புமிக்க கொடைகளையும் சுட்டிக்காட்டுக. எழுபத்தி ஓராவது பக்கத்துக்கு வாங்க. கீழே வந்தீங்கன்னா ஏதென்ஸ் நகர மக்களாட்சி இப்படி ஒரு தலைப்பு இருக்கா, அங்க ஆரம்பிக்கணும். அங்க ஆரம்பிச்சு, அதாவது ஏதென்ஸில் அடித்தள மக்கள் கொடுத்த அழுத்தத்தின் விளைவாக குழு ஆட்சியும் இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அங்க ஆரம்பிச்சு அடுத்த பக்கத்துக்கு வந்து அடுத்த பேராகிராஃபையும் எழுதணும். அதாவது பாரசீக படையெடுப்பின் அபாயம் இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பேராகிராஃபையும் எழுதி அதுக்கும் கீழே வந்தீங்கன்னா பெரிக்லிஸ்னு ஒரு தலைப்பு இருக்கா, அவருடைய படமும் போடப்பட்டிருக்கா, அந்த பேராகிராஃபையும் எழுதணும். எதோட முடிக்கணும்னா இக்குறிப்பிட்ட காலத்தை பெரிக்லிஸின் காலம் என அழைக்கின்றனர், இது வரைக்கும் எழுதணும். எழுதிட்டு அதுக்கப்புறமா அதன் சிறப்புமிக்க கொடைகளையும் சுட்டி காட்டுகன்னு கேள்வியில கேட்டிருக்காங்க. நம்ம கொடைகளையும் எழுதணும். அதாவது ஏதென்ஸ் நகரத்தின் சிறப்புமிக்க கொடைகள், அவங்க நமக்கு விட்டு சென்ற கொடைகளை எழுதணும். வரிசைப்படுத்திடலாம். ஏதென்ஸ் நகர குன்றின் மீது அமைக்கப்பட்ட அக்ரோபோலிஸ், ரெண்டாவது என்னன்னா ஒலிம்பியா ஜிஎஸ் கோயில், அப்புறம் மூன்றாவது ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகள் போன்றவைகள் ஏதென்ஸின் சிறப்புமிக்க கொடைகளாகும். இப்படி எழுதி விடையை முடித்துக் கொள்ளலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, செவ்வியல் காலத்தில் இந்தியாவின் நிலை குறித்து எழுதுக. எழுபத்தி எட்டாவது பக்கத்துக்கு வரணும். அதாவது பாடத்தின் நிறைவு பகுதி, செவ்வியல் காலத்தில் இந்தியா இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே மூன்று பகுதியா கொடுத்திருக்காங்க பாருங்க. குஷானர்கள் காலம், ரோமானிய பேரரசின் இறுதி காலகட்டமான இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பாயிண்டை எழுதணும். அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க, செவ்வியல் காலத்தின் சமகாலமான சங்க காலத்தில் இப்படி ஒரு பாயிண்ட் ஆரம்பமாகுதா, அதை எழுதணும். அதுக்கடுத்து கடைசியா செவ்வியல் காலத்தின் இறுதி காலத்துடன் இப்படி ஒரு பாயிண்ட் ஆரம்பமாகுதா, அதையும் எழுதணும். இந்த மூன்றையும் சேர்த்து எழுதினா இதற்கான விடை தயார். மாணவர்களே, இன்று நாம் செவ்வியல் உலகம் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.